வயசு பொண்ணு. அந்த கதை எல்லாருடைய, ஜானகிராமன் எழுதுறாரு, கதை எல்லாருடைய நெஞ்சத்தையும் அப்படியே பிழிந்தது. இவர் கூட ஒரு பையன் வரான்ல, குட்டி பையன், அவனுக்கு வெறும் அஞ்சாறு வயசு தான் இருக்கும். ஒரு இடத்துல நிறுத்தி அவனுக்கு தயிர் சோறு வாங்கி தராரு ஸ்டேஷன்லேருந்து. அதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸ்டேஷன்ல இருக்கிற குழால தண்ணி பிடிச்சி நாம குடிப்போமே, அப்படி ஒரு காலம் இருந்தது. அந்த மாதிரி தண்ணியை பிடிச்சி தயிர் சோறை கொடுக்குறான். அந்த ப அந்த குழந்தைக்கு சாப்பிட தெரியல. இந்த பொண்ணு பன்னெண்டு வயசு பொண்ணு அவனுக்கு ஊட்டி விடுது, நல்லா பிசைஞ்சு ஊட்டி விடுது. இவர் தன்னுடைய குழந்தைக்காக ஆரஞ்சு பழம் வாங்கி வாங்கியிருக்காரு. அப்பா வாங்கி கொடுத்தாரு, வச்சுக்கோடா, வீட்டுக்கு போய் உனக்கு உரிச்சு கொடுக்குறேன்னு. அந்த எல்லாரும் அந்த பன்னெண்டு வயசு குழந்தைய பார்த்து மனம் கலங்குறாங்க. இப்ப இறங்கி போயிடுச்சுன்னா இனி எப்போ ஊருக்கு போகும், இனி எப்போ அம்மாவை பார்க்கும் அப்படின்னு மனம் கலங்குறாங்க. இந்த குட்டி பையனுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, தன்னுடைய ஆரஞ்சு பழத்தை எடுத்து அந்த பொண்ணு கொடுக்குறான், நீ வச்சுக்கோ. அவனு சொன்னா, வேணாம் வேணாம், நீ ஆசைப்பட்டு கேட்டிருக்க, உங்க அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு, நீ வச்சுக்கோ. அந்த பையன், ஆ அக்கா ஆரஞ்சு பழத்தை வாங்கிக்கணும்னு அவன் அழறான். அதை அவன் வாங்கிக்கிறான். அந்த குழந்தைக்கு இந்த பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது. உடனே அப்பா தன்னுடைய பையனை தூக்கிக்கிறாரு. அஞ்சு வயசு பையனை யாரும் தூக்க மாட்டாங்க, நடத்தி தான் கூட்டிட்டு போவாங்க. ஆனா இவர் தூக்கிக்கிறாரு. ஏன்னா அன்பை தருகிற ஒருவரை பார்க்கிற போது சச்சிதானந்தத்தை பார்ப்பது போல இருக்கிறதுன்னு சொல்லி ஜானகிராமன் கதையை முடித்தார். நான் ஏன் இந்த கதையை சொல்றேன் தெரியுமா? நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கதைகளை நீங்கள் கேட்க வைக்கிற போது வாழ்க்கையில் அவர்கள் பார்க்காத சில பக்கங்களை அவர்கள் பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த உலகம் என்பது எல்லாருக்கும், நாம பிள்ளைகளை, நம்ம பெரும்பாலானவர்கள் நாம பட்ட கஷ்டத்தை என் பையன் படக்கூடாது, என் பொண்ணுக்கு என் கஷ்டம் தெரியவே கூடாதுன்னு சொல்லி வளர்க்குறோம். நம்ம செய்கிற மகத்தான தவறு அந்த தவறு தான். சரி, நான் கேட்கிறேன், காலேஜில் படிக்கிற பசங்க உங்களுக்கு இருக்கலாம், வெறும் பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு, ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் கேட்குறான். எவ்வளவு ரூபாய்க்கு? ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் கேட்குறான்.
Yes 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 yes.
என்னமோ அவங்க அப்பா வந்து நேரா முகேஷ் அம்பானியோட வாரிசுன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். எதுக்குடா ஒன்றரை லட்சத்துக்கு பைக்கு? உங்க அப்பாவே ஓடாத பைக்கை வச்சுக்கிட்டு முப்பது வருஷமா அதே பைக்கை தள்ளிட்டு இருக்காரு, உனக்கு எதுக்கு ஒன்றரை லட்சத்துக்கு பைக்?
இந்த மேடம், இந்த இந்த மேடம் வாங்கி.
சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், சாப்பிடலன்னா பட்டினி கடை நாயேன்னு ஒரு ஒரு அம்மா சொல்லாது சொல்லாது. போன் வாங்கி தர சொல்றான், எழுபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், முப்பத்தஞ்சாயிரம். அப்பாவோட போன் எவ்வளவு? இன்னும் பட்டன் போனை வச்சு காலத்தை தள்ளிட்டு இருக்காரு அப்பா. ஏன் செய்யறாங்க? நான் பட்ட கஷ்டத்தை அவன் படக்கூடாது, நான் பட்ட கஷ்டத்தை அவன் படக்கூடாது. நீங்க பட்ட கஷ்டத்தை அவனுக்கு சொல்லாமலே நீங்க வளர்த்தீங்கன்னா நீங்க வாழ்நாளெல்லாம் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கும்.
அவன் ஏன் அப்படி இருக்கான்? நாம அப்படி இல்லையே, அவன் ஏன் அப்படி இருக்கான்? என்ன காரணம்னா, அவனுக்கு வாழ்க்கையினுடைய கஷ்டமான பகுதிகளை நாம் அறிமுகப்படுத்துவதே இல்லை. போய் பாருடா, ஒரு நாள் பாரு நீ. இந்த ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு சில விடுதிகள் இருக்கு, அமைப்புகள் இருக்கு. அப்ப ம-, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட வ-, வயதானவர்களுக்கு ஹோம்ஸ் இருக்குல்ல, நம்ம அங்க கூட்டிட்டு போனோம் பிள்ளைங்களை. நாம எங்க கூட்டிட்டு போறோம்? அடுத்த வெக்கேஷனுக்கு நாம சிங்கப்பூர் போலாமா? ஏன்னா அதுக்கு குறைவா அவர் வரமாட்டேங்கிறார். ஊட்டிக்கு போலாமா, கொடைக்கானல்? அதெல்லாம் ஊட்டி கொடைக்கானல் எங்கேயும் போகாது. நீங்கள் கட்டாயமாக உங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு போக வேண்டிய இடங்கள் ரெண்டு. ஒன்று, இந்த மாதிரி எங்க புத்தக கண்காட்சியோ நூலகங்களோ இருக்கிறதோ அங்கே. ரெண்டாவது, இந்த மாதிரியான பாருடா, அந்த குழ-, அந்த பிள்ளைக்கு உன் வயசு தானே இருக்கு, அவன்கிட்ட போய் பேசுங்க. நீ பேச சும்மா, அவன் போய் பேசுவான். உங்க அப்பா என்ன செய்யறார் தெரியாது, அப்பா எங்கன்னே தெரியாது, அம்மா எங்கன்னே தெரியாது. இப்போ உங்க பையனுக்கு மனசுல ஒரு எண்ணம் வரும் பாருங்க, திரும்பி வரும்போது உங்க கையை பிடிச்சுப்பான் பாருங்க. அது முக்கியம், அது முக்கியம். அப்பதான் மனிதம் என்பது சமூகத்துல எப்படிங்க வளர முடியும்? திரும்ப போகனுடைய இன்னொரு கவிதையை நான் சொல்லுகின்றேன். போகன் இன்னொரு கவிதை எழுதினாரு. இவர் பஸ்ல போயிட்டு இருக்காரு, பக்கத்துல ஒரு ஆள் இருக்கான். அந்த ஆள் இவரோட பேசல, ஏன்னா அவன் தூங்கிட்டு இருக்கான். தூங்கும் போது அழுபவனை இப்போதுதான் முதல் முறையாக பார்க்கிறேன் என்று போகன் கவிதையை ஆரம்பிக்கிறார். தூங்கும் போது அழுபவனை இப்போதுதான், தூங்கிட்டு தான் இருக்கான், ஆனா கண்ணிலிருந்து தண்ணி வழியுது. கவிஞர் எழுதுகிறார், எந்த இதயத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டானோ, எந்த உறவிலிருந்து விலக்கப்பட்டானோ, நானும் அவனை எழுப்பவில்லை, அவனும் எழுந்திருக்கவில்லை என்று போகன் கவிதையை சொல்லி முடிக்கிறார். இந்த மாதிரி மனிதத்தை நம் குழந்தைகளுக்கு சொல்லித் தருவதற்கு ஒண்ணு நீங்க கூட்டிட்டு போங்க, இல்ல புத்தகங்களை படிக்க வைங்க. அவர்கள் படிப்பதற்கு முன்னால் நீங்கள் புத்தகங்களை படிக்க ஆரம்பிங்க. எப்படி படிக்கிறது? அதான் தூக்கம் வருது, ஆரம்பிச்ச இடத்துக்கு நான் வந்துட்டேன். அது தூக்கம் நீங்க தொலைங்க, உங்களுக்கு என்ன தூக்கம் வருது இல்ல? எடுத்த உடனே பிரிச்ச உடனே தூக்கம் வருது இல்ல? அப்படித்தான் வரும், அப்படித்தான் வரும். கதைகள் ஏதோ ஒரு கதை நம்மை உள்வாங்கிக் கொள்ளுகிறது. ஏதோ ஒரு கதை நம்மை அப்படியே உள்ள வாங்கிக்குது, அதுல இருந்து வெளியில வர முடியல. சாதாரணமாக கடந்து போகிற கதையாக கூட அது இருக்கலாம், ஆனால் அதை உள்ளே வாங்கிக் கொள்ளுகிறது. அல்லது சில வாழ்க்கை வரலாறுகள் நம்மை அப்படியே உள்ளே வாங்கிக் கொள்ளுகிறது. The Last Girl என்று ஒரு புத்தகம்.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நோபல் பரிசு வாங்கிய நாடியா முராட் என்கின்ற பெண் எழுதிய புத்தகம் தான் the last girl. L O S T last இல்ல, எல்ஏஎஸ்டி லாஸ்ட், கடைசி பெண்ணுன்னு அர்த்தம். அந்த பெண்ணு தன் வாழ்க்கை வரலாற்றை நான் கடைசி பெண் என்று எழுதுகிறாள். இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஏன் தெரியுமா, நாம வாழ்க்கையில நம்ம ரொம்ப கஷ்டங்க, என் லைஃபு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படி சொல்லிட்டு இருக்கோம்ல, அவங்கெல்லாம் அதை படிக்கணும். அந்த பெண்ணு ஈராக்குக்கும் சிரியாவுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பகுதியில வசிக்கிற ஒரு பெண்ணு. அவ வாழ்கிற ஒரு அழகான சின்னஞ்சிறு கிராமம். அந்த கிராமத்துல ஏழு அண்ணனோடைய அம்மாவோடையும் அந்த பொண்ணு வசிக்கிற. அவளுக்கு பதினெட்டு வயசு. நீங்க ஜஸ்ட் யோசிச்சு பாருங்களேன், ஒரு கிராமத்துல ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு அம்மாவோடையும் அண்ணன்களோடையும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. அந்த கிராமத்தை I S படைகள் சுற்றிக்கிறாங்க. அவ கண்ணு முன்னாடி ஏழு சகோதரர்களும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அவ கண்ணு முன்னாடி அம்மாவும் சுட்டுக் கொல்லப்படுகிறார். இந்த பெண்ணை அவங்க பஸ்ஸில் புடிச்சிட்டு போறாங்க. பெண்ணை மாத்திரம் கொல்லலை. ஏங்க ஏன் நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிற பெண்களை அவங்க கொல்லலை, பாலியல் அடிமைகளாக பிடிச்சிட்டு போறாங்க. பாலியல் அடிமையாக பிடித்து கொண்டு போய் கிட்டத்தட்ட ஏழு முறை அவள் ஏலம் இடப்படுகிறாள். ஆக்ஷன் பண்றாங்க பெண்களை. ஏழு முறை கை மாறுறா. ஓ, அந்த உடம்புல என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. என்ன இருக்கும் அந்த உடம்புல? குத்துயிரும் கொலையுருமா ஏழாவது தடவை அவளை ஆக்ஷன்ல எடுத்தவன், அவளை வாங்கினவன். பெண்களை வாங்குகிறார்கள். நாம நம்ம நாம வாழுகிற நாடும் நம்முடைய மாநிலமும் நம்முடைய மண்ணும் நமக்கு என்ன இடம் கொடுத்துருக்குன்னு ஒவ்வொரு நாளும் சந்தோஷப்படணும் நம்ம. சார், நமக்கெல்லாம் அது இல்லையே இது இல்லையேன்னு குறை சொல்லவே கூடாது. நம்ம மேல ஒரு கூரை இருக்கு, சாப்பிட சோறு இருக்கு, அன்பு காட்ட ஆயிரம் உறவுகள் இருக்கிறது. நம்மள சொல்லவே கூடாது. அந்த பொண்ணு ஏழாவது முறை அவளை வாங்கினவன், அவ பார்த்தா அவ செத்துடுற மாதிரி இருக்கா, இது இனிமே சா இது இனிமே பழைக்காதுன்னு சொல்லி கதவை பூட்டாம வெளியில போயிட்டான். இந்த பொண்ணு தன்னுடைய உயிர் சக்தி அத்தனையையும் திரட்டி கொண்டாள் நாடியா. கதவை திறந்து வெளியில வந்தா தப்பிச்சு போயிடணும்னு பாக்குறா. ஆனா அந்த வீட்டுடைய காம்பவுண்ட் சுவர் ஏழு அடி, இவளுடைய ஒசரம் அஞ்சு அடி. இந்த பொண்ணுடைய ஒசரம் கம்மி, அஞ்சு அடி. காம்பவுண்ட் சுவர் என்ன ஒசரம்? ஏழு அடி. சரி, ஏதாவது வச்சு ஏற ஒரு ஏணி, ஒரு பக்கெட்டு, ஒண்ணும் கிடையாது.
எங்கிருந்துதான் இந்த உயிர் வாழ்வதற்காக நினைக்கிற போது அதற்கு ஒரு சக்தி வரும் பாருங்க, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. தப்பிச்சு போயிடணும்னு சொல்லி வெறும் ஐந்து அடி இருக்கிற நாடியா ஏழு அடி சுவரை தாண்டி குதித்தார். தாண்டி குதித்து பத்து கிலோமீட்டர் நடந்து போய் ஏதோ ஒரு வீட்டு கதவை தட்டினார். அந்த வீட்டுல இருக்கிறவங்களும் இதை சேர்ந்தவர்களா இருந்தா அவங்க கதி முடிஞ்சிருக்கும். ஆனா திக்கற்றவர்களுக்கு பிரபஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு துணை கரத்தை நீட்டுகிறது. எங்கிருந்தோ ஒரு கரம் வருகிறது. இந்த வீட்டு கதவை திறந்தவங்க இவளுக்கு உதவி செய்ய முடிவு செஞ்சு இவள் பேரை மாத்தி உருவத்தை மாத்தி என்ன பண்ணி இவங்க இவங்க அம்மா தான் இறந்துட்டாங்க. உறவுக்காரங்கள்ட்ட அந்த பெண்ணை கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். அதற்கு பிறகு நாடியா தனக்கு நேர்ந்த அத்தனை கொடுமைகளையும் புத்தகமாக எழுதினார். அப்பதான் உலகத்துக்கு தெரிய வந்தது என்ன நடந்திருக்கிறது என்று. அதனால அவன் என்ன சொன்னா, லாஸ்ட் கேர்ள் இந்த புக்குக்கு பேர் வச்சா. ஏன் தெரியுமா? இப்படி கொடுமைக்கு உள்ளான கடைசி பெண் இந்த உலகத்தில் நானாக இருக்கட்டும் என்பதனால் இந்த புத்தகத்துக்கு லாஸ்ட். அவளுக்கு நோபல் பரிசு கிடைச்சதுங்க நாலு வருஷம் முன்னாடி. இந்த புத்தகத்தை படிக்கிற போது நம்முடைய இளம் பெண்கள் படிக்கணும். நம்ம இளம் பெண்கள்லாம் இப்பதான் காலேஜில் சேர்த்துருக்கீங்கல்ல, அந்த பொண்ணு அம்மா கேட்குறாங்க அந்த பொண்ணுகிட்ட, ஏம்மா இன்னைக்கு ஒரே ஒரு நாள்மா கையெல்லாம் வலிக்குதுமா, கொஞ்சம் பாத்திரத்தை விளக்கி கொடுக்குறியா அப்படின்னு அம்மா கேட்டால் அந்த பொண்ணு சொல்லுது, நான்லாம் பல்லு விளக்குறதே ஜாஸ்தி பாத்திரம் விளக்கு. அந்த பொண்ணுகிட்ட இந்த புக்கை கொடுக்கணும். ஏன் ஏன் அவ பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கா, அது உனக்கு பிடிக்கலையான்னு சில பேர் என்னை திட்டுவாங்க. அதுக்காக இல்லைங்க, இந்த உலகத்துல யாருமே தனியர்கள் கிடையாது. நம்ம நம்ம தனித்தனியாவா இருக்கோம்? ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு தாங்க இந்த வாழ்க்கையை வாழவே முடியும். நீங்க கையை பிடிச்சிருக்கிற ஆளுக்கும் உங்களுக்கும் சில விரோதங்கள் இருக்கலாம், சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா கையை விட்டுறாதீங்க, கையை பிடிச்சிக்கோங்க. நான் இதை சொல்ற போதே சூடாமணியனுடைய ஒரு கதை அதை சொல்லிட்டா என்னுடைய நேரம் சரியா முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அப்படிதானேங்க? இல்லை இப்பவே கிளம்பிடலான்னு பாக்குறீங்களா? அண்ணன் வந்து கலெக்டர், தம்பி சாதாரண வேலையில இருக்கான். அப்ப அண்ணனுக்கும் தம்பிக்கும் உறவு எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
டைம் ஆகுது.